அடுத்த கவிதையானது வந்து சிறகுடைந்த பறவை. சிறு பிள்ளை நான் ஓடினேன், அன்பை தேடி ஓடினேன், மடியில் அமர ஏங்கினேன், கனிவான வார்த்தைக்காக ஏங்கினேன், பாசமலையில் மூழ்கினேன், அரவணைப்பில் நான் மூழ்கினேன், அன்பு என்ற வார்த்தைக்கு அடிமையானேன், முத்தம் என்ற இனிமைக்கு அடிமையானேன். அவர் மடி எனக்கு சொர்க்கமானது, அவர் உடல் எனக்கு சுகமானது. சிறுமி எனக்கு இது இரத்த உறவு, அவர் தொடுகை பாச உறவு. அவருடன் பகிர்ந்த ஒவ்வொரு பொழுதும் எனக்குள் ஓர் குழப்பம், குற்ற உணர்வு. அவருடன் அனுபவித்த சுகம் எனக்குள் நான் புதைத்த ரகசியம். அன்று பாசம் என்ற தெய்வ தெய்வீக இணைப்பால் சிறகொடிந்த பறவை ஆனேன். நான் எட்டு வயதில் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாததை வெளிப்படுத்தும் கவிதை இது. நான் எனது கவுன்சிலர் வழிகாட்டியை சந்திக்கும் வரை இதை யாரிடமும் கூற முடியவில்லை. நான் பயத்துடனும் தாழ்வு மனப்பான்மையுடனும் தற்கொலை எண்ணங்களுடனும் எனது வாலிப பராயத்தை கழித்தேன். குற்ற உணர்வு ஒன்று என்னுள் இருந்தது. பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு நான் தான் பொறுப்பு, இது எனது தவறு என்ற மூட நம்பிக்கை என்னுள் இருந்தது. அதை விக்டிம் பிளேமிங் என்பார்கள், பாதிக்கப்பட்டவரை குற்றப்படுத்த. சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு எதிராக குரல் கொடுப்பதன் மூலம் நானும் பூரணமாக குணமடைகிறேன். நாம் நம்மை குணப்படுத்துவதன் மூலம் நமது குடும்பத்தையும் சமுதாயத்தையும் குணப்படுத்த முடியும்.